Hi friends, அனைவருக்கும் வணக்கம். superstar ரஜினி சார் வந்து அவருக்கு வந்து கல்வி சம்மந்தமான அந்த விஷயமெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்போவும் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கல்வி சம்மந்தமான அந்த உதவிகள் நிறையா பண்ணியிருக்காரு. கல்லூரிக்கு வந்து அந்த ஃபீஸெல்லாம் வந்து இவரே கட்டுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய மாவட்டத்தில் அவர் வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்போவும் வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு. அது வந்து அதாவது வந்து யாருக்குமே தெரியாது. அவர் செய்கிற உதவி வந்து யாருக்குமே தெரியாது. தெரியாமல் வந்து அவருக்கு வந்து பல பேருக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. அது இன்னும் பல பேருக்கு தெரியல அப்படின்னு தான் வந்து தோணுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து இப்போ கடந்த 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா actormohanbabu வந்து தெலுங்கு நடிகர் ஆக்டர் மோகன் பாபு வந்து யூனிவர்சிட்டி, மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி வந்து வச்சு நடத்திட்டு வர்றாரு திருப்பதியில். நான் சொல்கிறது வந்து திருப்பதியில், ஓகேங்களா? திருப்பதி வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மோகன் பாபு யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு அவரே வந்து நடத்திட்டு வர்றாரு. அந்த யூனிவர்சிட்டிக்கு ரஜினி சார் வந்து ஐஸ்வர்யா rajinikanth அவங்களும் வந்து கூட போயிருக்காங்க. கூட போய் விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த யூனிவர்சிட்டியை விசிட் பண்ணி அங்கே இருக்கிற பல நிகழ்ச்சிகளில் வந்து ரஜினி சார் கலந்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆக்டர் மோகன் பாபு ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ரஜினி சார் வந்து என்னை மீட் பண்ணுறதுக்காக மோகன் பாபு யூனிவர்சிட்டிக்கு வருகை தந்திருக்காரு. அங்கே இருக்கிற நிகழ்வுலாம் பல பல நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவருக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கூட வந்து அவங்க ஐஸ்வர்யா rajinikanthும் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ட்வீட் பண்ணியிருந்தார். அதுதான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு வெளியில் வர்றாரு பார்த்தீங்களா? அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து அவருக்கே ஒரு ஸ்டைலில் கையசைச்சு அவருடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறாரு. அதுதான் வந்து ரஜினி சார். எல்லா மக்கள்னால் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரஜினி சாருக்கு. அந்த அளவுக்கு வந்து மக்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கவர் ரஜினி சார் மட்டும்தான், ஓகேங்களா? மக்களை வந்து இன்னமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக சினி ஃபீல்டில் இருந்து மகிழ்ச்சிப்படுத்திக்கிட்டு இருக்கார் மக்களை. அது மட்டும் இல்லாமல் வந்து பிரதமர் மோடி கான்ஃபரன்ஸில் வந்து ரஜினி சார் கலந்துக்கிட்டார். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட் நட்சத்திரங்களும் கலந்துக்கிட்டாங்க, ஓகேங்களா? நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஷாருக் கான், அபிஷேக் பச்சன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனில் கபூர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. இல்லை, இந்த வீடியோ பற்றி கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.